கண் தலங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டு அலம்பும் சோலை வழுதி வளநாடன் பண் தலையில் சொன்ன தமிழ் ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் விண் தலையில் வீற்றிருந்து ஆழ்வர் எம்மா வீடே என்று பாடுகிறார். கண்களில் உள்ள பரப்பு முழுவதும் அழகாக சிவந்தும் அதற்கேற்றபடி கரிய திருமேனியை கொண்டும் விளங்குகிற சர்வேஸ்வரனை குறித்து வண்டுகள் எப்போதும் மது வெள்ளத்தில் திளைத்தபடியான சோலைகள் நிறைந்த வழுதி வளநாட்டை உடைய நம்மாழ்வார் மிக உயர்ந்த பாசுரங்களை வைத்து பாடினார். அப்படிப்பட்ட 1000 பாசுரங்களில் உள்ள இந்த 10 பாசுரங்களையும் கற்க வல்லவர்கள் பரமபதத்தில் எப்போதும் மேன்மையுடன் வீற்றிருந்து அனைத்து விதத்திலும் எல்லையற்ற இன்பமான மோட்சம் என்கிற ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். முதல் பாசுரத்தில் சம்சார கடலை கடக்க எண்ணுபவர்களுக்கு அவன் தெப்பம் போன்றவன் என்றார். இரண்டாம் பாசுரத்தில் அவ்விதம் நாம் கடப்பதற்கு அவனுடைய சம்பந்தம் மட்டுமே போதுமானது என்றார். மூன்றாம் பாசுரத்தில் அவனுடைய தெய்வீகமான செயல்களை எங்கும் கண்டு அனுபவிக்கலாம் என்றார். நான்காம் பாசுரத்தில் அவன் திருகுணங்களில் மூழ்கியபடி இருப்பீர்களாக என்றார். ஐந்தாம் பாசுரத்தில் ஒரு நாளும் கைவிடாத அந்த சர்வரக்ஷகனை அண்டுங்கள் என்றார். ஆறாம் பாசுரத்தில் அவனுடைய உயர்த்தி மேன்மை குறித்து அர்ஜுனன் முன்பே ஆராய்ந்து சொல்லிவிட்டானே என்றார். ஏழாம் பாசுரத்தில் இந்த பூமி விஷயத்தில் அவன் காண்பிக்கும் அதீத அன்பை யாரால் அறிய இயலும் என்றார். எட்டாம் பாசுரத்தில் எங்கும் நிறைந்திருக்கும் அவனை அளவிட்டு காண்பது சாத்தியமா என்றார். ஒன்பதாம் பாசுரத்தில் அவன் எங்கும் உள்ளான் என்பதை ஏற்காதவர்கள் ஹிரண்யன் அடைந்த நிலையை அடைவார்கள் என்றார். 10ஆம் பாசுரத்தில் இப்படிப்பட்ட என் கிருஷ்ணனை நான் அனுபவிக்கப் பெற்றேனே என்று மகிழ்ந்தார்.